சிறப்பு பார்வை தெய்வீக அதிர்வலைகள். சுவாமி விவேகானந்தரை சந்தித்து தன் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொண்டு ஆன்மீக வாழ்வில் பற்றுடன் வாழ்ந்த மேடம் எம்மா கால்வே அவர்களுடன் இன்று நாம் தொலைத்தொடர்பு வாயிலாக உரையாடி அவர்களின் அனுபவத்தை கேட்போம். மேடம், என் அலைவரிசையில் தாங்கள் வர இயலுமா? நான் சுவாமி விவேகானந்தரின் சந்திப்பு குறித்து உங்கள் கருத்தை அறிய விரும்புகிறேன். Yes, I am in the line. தற்பொழுது நான் அவர் கூறியவற்றின் மொழிபெயர்ப்பை கீழே பதிவிடுகிறேன். மேடம் எம்மா கால்வே அவர்கள் கூறுகின்றார்கள், நான் என் தோழியரோடு சுவாமி விவேகானந்தரை சந்தித்த பொழுது மிகப்பெரிய ஆச்சரியம் உண்டாயிற்று. அவர் கண்கள் மூடியபடி என் வாழ்வினை படித்து விட்டார். இறைவன் அருள் பெற்ற யோகி என நான் அறிந்து கொண்டேன். நாங்கள் ஓரிடத்தில் அமர்ந்து அவருடன் தியானிக்கும் பொழுது அவருடைய உடலிலிருந்து பரவும் தெய்வீக அதிர்வலைகள் எங்களை ஊடுருவதை உணர்ந்திருக்கிறோம். அது எங்களுக்கு உடல் மற்றும் மன அமைதியை தந்து எங்களை பலப்படுத்தியது. அதற்காக அவருடன் தியானிக்க நாங்கள் போட்டியிட்டுக் கொள்வோம். தற்பொழுது உணர்கிறேன், சாமிஜி எவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர். குழந்தைகளாகிய நாங்கள் அளித்த தொந்தரவினை பொருட்படுத்தாது எங்கள் நலனுக்காக பணியாற்றிய அவர் தம் திருவடிகளை என் ஆன்மா தொழுது மண்டியிடுகிறது. இவ்வாறு அவர் கூறுகின்றார். நாம் நன்றிகள் மேம். நம் முன்னோர்கள், குறிப்பாக சுவாமி விவேகானந்தர் எண்ணற்ற ஆன்மீக அற்புதங்களை, தியான அனுபவங்களை மேலே நாட்டினருக்கு வழங்கி வழிகாட்டியுள்ளார். இது குறித்து தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.